Hi souls, welcome you. நான் உங்க சங்கரேஸ்வரி பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் எதை பற்றி அப்படின்னா, சயின்டிஃபிக்காக ஸ்பிரிச்சுவாலிட்டியை எப்படி அணுகிறது, அறிவியல் பூர்வமாகவே வந்து ஆன்மீகத்தை எப்படி அணுகிறது அப்படின்றத பற்றி ரூமி அப்படின்ற ஒரு ஞானியும் டெஸ்லா இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நீ எதை தேடிட்டு இருக்கியோ அது ஒன்றை தேடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விஷயம் நாம விரும்புறது எப்போ நம்மளை தேடி வரும், அந்த ரைட் டைம் என்ன அப்படின்றத பத்தியும் ரொம்ப டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க அந்த வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா எல்லா ஞானிகளும் சரி, ஒரு விஷயத்த வந்து நமக்கு வந்து டைரக்டா சொல்ல மாட்டாங்க. ஒரு கதை மூலியமா மறைமுகமா தான் நமக்கு உணர்த்ததை ட்ரை பண்ணுவாங்க இல்லையா? அந்த வகையில பாக்குறப்போ இங்க ரூபி அப்படின்ற ஒரு ஞானி வந்து ஒரு கோட் சொல்லியிருக்காரு, what your seek is seeking you அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நீ என்ன தேடுறியோ அது உன்னை தேடி வரும். அது எப்போ தேடி வரும்? இந்த சோசியல் வேர்ல்டுல, இந்த மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்ல நமக்கான அட்ரஸ், பிசிக்கல் அட்ரஸ் என்ன? நம்மளோட அட்ரஸ். அதே மாதிரி பார்த்தோம் டிஜிட்டல் வேர்ல்டு அப்படின்றதுல பார்த்தோம்னா நம்மளோட அட்ரஸ் எப்படி ஸ்டோர் ஆயிருக்கும் அந்த சாஃப்ட்வேர்ல? ஐபி அட்ரஸ் அப்படின்றது மூலயமா இல்லையா? அதே மாதிரி சூட்சும உலகத்துல நம்மளோட அட்ரஸ் என்ன தெரியுமா? frequency. நமக்குமே வந்துட்டு ஒரு பர்டிகுலர் frequency அப்படின்றது இருக்கு. நமக்கு மட்டும்தான் இருக்கா? அதான் இல்லை, எல்லாத்துக்குமே இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பொருட்களுக்கும், எல்லா அணுக்கும், எல்லா செல்லு உயிரினங்களுக்கும், மனிதர்களுக்கும், ஏன் நாம பேசுற சொல், செயல், இது எல்லாத்துலயுமே வந்து frequency அப்படின்றது இருக்கு. ஓகே, இதுல நம்மளோட frequency யை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, frequency is equal to சொல், செயல், எண்ணம் அப்படின்னு சொல்றாங்க. நாம சிந்திக்கிற எண்ணம், நாம பேசுற சொல், நாம செய்யற செயல், இது மூணும் தான் frequency அப்படின்றத டிட்டர்மைன் பண்ணுது. நாம இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். உலகம் அப்படின்றது சயின்டிபிக் ஸ்பிரிச்சுவாலிட்டியில பாக்குறப்போ எது பேஸ் பண்ணி செயல்படுது அப்படின்னா ஸ்பேஸ் டைம் டைமென்ஷன் அப்படின்னா அந்த பூமி சுத்துறதை வச்சுதான் நாம டைம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்றதை பிரிச்சு வச்சு நாம இயங்கிட்டு இருக்கோம். ஆனா சூட்சும உலக எப்படி இருக்கும் அப்படின்னா டைம் டைமென்ஷன், அதுதான் ஆக்சுவல் டைம் அப்படின்னே சொல்றாங்க. இப்போ நாம இங்க சூட்சும உலகத்துல இருந்து நாம இந்த மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்ல பார்க்கும்போது நம்மளுடைய டைமென்ஷன் வந்து frequency யா தான் இருக்கும். நம்ம ஒவ்வொரு பர்சனுமே frequency யா தான் தெரியும் சூட்சும உலகத்துக்கு, சரியா? இப்போ இதுல மூணு விஷயம் சொன்னோம்ல, ஒரு frequency ய இந்த மூணு விஷயங்களும் எப்படி வந்து தீர்மானிக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன? எண்ணம், தாட்ஸ். எந்த ஒரு மனுஷனும் ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் தோன்றது என்னவா இருக்கும்? எண்ணம் அப்படின்றதா தான் இருக்கும்.
இந்த எண்ணம் அப்படின்றது இது நம்ம கண்ட்ரோல்ல இருக்குதா? இல்ல. மோஸ்ட் ஆஃப் the time நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிறது இல்லை. நம்மளுடைய எண்ணங்கள்ல நாம அவேரா இல்லை, அதான உண்மை. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னோம் அப்படின்னா, கோள்கள் அப்படின்றது இந்த எண்ணங்களை வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுது. இதை பேஸ் பண்ணி தான் ஆஸ்ட்ராலஜர் எல்லாரும் நவக்கிரகங்கள் தான் வந்து ஒரு மனிதனை வந்து இயக்குது, விதிப்படி தான் எல்லாம் நடக்கும் அப்படின்றத ப்ரிடிக்ட் பண்றாங்க. இப்பதான் வந்துட்டு சயின்டிஸ்ட் வந்து ஒரு சயின்டிபிக் ரிசர்ச்ல ஒருத்தரை வந்து மூணு கலரை வந்து கொடுத்து செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அவர் வந்து எந்த கலரை செலக்ட் பண்ண போறாரோ, நீ இந்த கலரை செலக்ட் பண்ண அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவருக்கு இம்பில்டாவே தோண்டி இருக்கு, இம்பில்டாவே அவருக்கு தோணி இருக்கு, தூண்டப்பட்டிருக்கு அந்த கலரை செலக்ட் பண்றதுக்கு முன்னாடியே. ஸோ இது இந்த ரிசர்ச்ல தெரியறது என்ன, ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி நமக்கு ஃபர்ஸ்ட் தோன்ற எண்ணம் வந்து இம்பில்டாவும் இருக்கு, அதையும் மீறியும் இருக்க சான்சஸ் இருக்கு. எப்படின்னா, நாம அந்த பர்டிகுலர் frequency யை தாண்டி நம்மளோட கான்சியஸ்னஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது அந்த கா அந்த பர்டிகுலர் frequency யை தாண்டி ஹையர் frequency க்கு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு ஜோதிடம் அப்படின்றது வந்து வேலை செய்யாது அப்படின்ற அப்படின்றதையும் சொல்றாங்க. ஸோ இது வந்து வேற டாபிக். என்ன, நம்ம எண்ணம் அப்படின்றது நம்மளை கண்ட்ரோல் பண்ற மாதிரியும் செயல்படும் அப்படின்றதான் இங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஓகே, வந்து நெக்ஸ்ட் செகண்ட் என்ன அப்படின்னா, செகண்ட் என்ன, சொல் அப்படின்றது. நாம இப்போ நம்ம ஒருத்தர் கூட கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னா ஒரு மொழி யூஸ் பண்றோம். அதுல உள்ள வார்த்தைகள் வந்து நேர்மறையா இருக்கணும், எதிர்மறையா இருக்கக்கூடாது. பாசிட்டிவ் பாசிட்டிவ் திங்கிங்கா இருக்கணும், நெகட்டிவ் திங்கிங் இருக்கக்கூடாது. பாசிட்டிவான வேர்ட்ஸ் பேசணும், நெகட்டிவ் வேர்ட்ஸ் பேசக்கூடாது அப்படின்றத சொல்றோம். ஆனா இது இந்த சூட்சும உலகத்துக்கு அந்த மாதிரியான பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்காது. சூட்சும உலகத்துக்கு அது ஒன்லி frequency vibration மட்டும்தான். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ ஆரோக்கியமா நான் இருக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து ஹையர் frequency. இல்லை நான் வந்து வியாதி இல்லாம இருக்கணும், வியாதி அப்படின்றத மட்டும்தான் அது லோவர் frequency யா எடுத்துக்குமே. ஸோ இங்க நம்ம எந்த மாதிரி சொற்களை பேசுறோம் அப்படின்றதும் இருக்கு. தேர்ட் என்ன சொன்னோம், செயல். இந்த செயல் அப்படின்றது மற்ற ரெண்டை விட அதிகமான வேல்யூ இருக்கக்கூடியதா சொல்லலாம். எப்படின்னா, ஒரு எண்ணம் டைரக்டா செயலாவும் மாறலாம், இல்ல ஒரு எண்ணம் வந்து சொல் மூலியமாவும் செயலாவும் மாறலாம். இப்போ இந்த செயல் அப்படிங்கிறது வந்து நம்ம என்ன ஒரு நோக்கத்துக்காக பண்றோம் அப்படின்றதுல இருக்கு. அது மெட்டீரியலிஸ்டிக் லைஃபா இருந்தாலும் சரி, இல்ல ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடா இருந்தாலும் சரி, அது வந்து ஹையர் frequency யா பாசிட்டிவா இருக்குது அப்படின்னா அது வந்து நம்ம கிடைக்கிறது ஈஸி. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்ல இந்த உலகத்துல நான் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும் அப்படின்றதான் என்னோட ஆசையா இருக்கு, என்னோட டிசையரா இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் நமக்கு அது அதுல எண்ணம் வரும். அந்த எண்ணம் மட்டும் இருக்குமா, அது ரிலேட்டடான விஷயங்களை நாம பேச ஆரம்பிப்போம். நெக்ஸ்ட் அதுக்கான செயல்முறையில இறங்குனாதானே நாம வந்து பிஸ்னஸ்மேன் ஆக முடியும். சும்மா நினைச்சிட்டு இது பண்ணோம்னா ஆக முடியாதுல்ல. அதே மாதிரி அந்த செயல்ல இறங்கும் போதும் ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவிட்டியோட இது முடியும், இது முடியும், முடியுன்ற அந்த ஒரு வைப்ரேஷனோட மட்டுமே எல்லா சுச்சுவேஷனும் எல்லா ஸ்ட்ரகிளையும் கடந்து வந்து அந்த பிஸ்னஸ் மேன் ஆகிறதுக்கான முயற்சி நாம் எடுத்துட்டே இருக்கும்போது நம்மளுடைய இந்த காட்சிப்படுத்துதல், நம்ம இப்படி நினைச்சிட்டே பண்ற ஒரு விஷயம் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட போய் ஹையர் டென்சிட்டியோட அடிக்கும். மூணும் சேர்ந்து எப்படி எண்ணம், சொல், செயல் பிரபஞ்சத்துக்கிட்ட போய் அடிக்கும் போது தான் பிரபஞ்சம் முதல் டக்குன்னு நமக்கு அது கொடுக்க ஆரம்பிக்கும். என்னென்ன மாதிரி விதங்கள்ல கொடுக்கும்? நீ வந்து பெரிய பிஸ்னஸ் மேன் ஆறதுக்கான ஒரு பெரிய ஐடியா கொடுக்கும், இந்த மாதிரி பண்ண அப்படின்னு ஒரு கைடன்ஸ் காட்டும். இது எல்லாமே வந்து பாசிபிள் தான். இந்த ரூல் தான் வந்து எதுல வேலை செய்யுது? லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்றதுல பிரபஞ்சம் கேட்டதை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த விஷயத்துலையும் இந்த ஒரு இதுதான் வந்துட்டு இந்த ஒரு ஐடியா தான் வந்து ஒர்க் அவுட் ஆகுது. அதே மாதிரி அதிகாலை பிரம்ம முகூர்த்த டைம்ல நாம வேண்டுனது எல்லாம் பலிக்கும்னு சொல்லி சொல்றாங்கல்ல, அதுவுமே இதை பேஸ் பண்ணி தான் நடக்குது. எப்படி அந்த டைம்ல இந்த universe அப்படின்றதுல எண்ணங்கள் எதுவுமே இருக்காது. நம்மளோட எண்ணத்தோட டென்சிட்டி அதிகமா அங்க போகும்போது நம்ம கேட்கிற விஷயம் தெளிவாகவும் கரெக்டாகவும் ஆஹ் ஆழமாகவும் இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு அந்த விஷயம் வந்து நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்றது தான் வந்து இங்க இருக்கிற ஃபேக்ட். எல்லாத்தையும் சொல்லிட்டோம் இல்லையா? இது மெட்டீரியலிஸ்டிக் லைஃபுக்கு. இது இப்போ உனக்கு ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நான் வந்து என்லைட்டன்மெண்ட் ஆகணும், நான் வந்து ஒரு புரிதலுக்குள்ள போகணும் அப்படின்ற ஒரு ஆழமான ஒரு ஆசை நமக்குள்ள இருந்தாலும் அதுக்குமே வந்து இந்த universe ஹெல்ப் பண்ணும். எப்படி? அது ரிலேட்டடான எண்ணம், சொல், செயல் சொன்னோம் இல்லையா? எண்ணம், நம்மளுடைய தாட்ஸ் எப்படி இருக்கணும்? நல்ல எண்ணங்களா இருக்கணும், பாசிட்டிவா இருக்கணும். அதே மாதிரி கிவிங் மென்டாலிட்டி, சேவை பண்ற மனப்பான்மையோட இருக்கணும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம இந்த லைஃப்ல நமக்கு எது நடந்தாலும் அது வந்து ஒரு சுச்சுவேஷன் மட்டும்தான். அதை நாம வந்து ஒரு படிப்பினையா மட்டும்தான் எடுத்துக்கணுமே தவிர இன்பம் துன்பம் அப்படின்னு ஒரு சைக்கிள்குள்ள நாம போகக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ இதை நாம கடந்து போகும்போது ஸ்பிரிச்சுவல் லைஃப்லையும் நாம வந்து ஆஹ் என்னது முன்னேற்றத்தை நோக்கி போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படிதான் வந்து நாம கேட்கிற விஷயம் வந்து இந்த பிரபஞ்சத்துல நடந்துட்டு இருக்கு. ஸோ நாம அதை கரெக்டா கேட்கிறோமா? எப்பதான் அது நடக்கும் அப்படின்னா அந்த டைமை பேஸ் பண்ணி நம்மளுடைய விஷயங்கள் நடக்கிறது கிடையாது. நாம கேட்கிற அந்த தெளிவான முடிவுலையும் அந்த தெளிவான frequency, அந்த டென்சிட்டி இருக்கு இல்லையா, அது கரெக்டாகவும் இருக்கும்போது நம்மளுடைய ஒரு பேக்கேஜான ஒரு விஷயத்தை கொண்டு தானே நம்ம இந்த பூமிக்கு வந்திருக்கோம்னு சொல்றாங்க. Because pre birth plan, முற்பிறவி அப்படின்றத பத்தி நாம பேசியிருக்கோம். முன்னாடியே நாம இதெல்லாம் வந்து ப்ரிடிக்ட் பண்ணி தான் நாம பிறந்திருக்கோம். அந்த பேக்கேஜை போய் நாம டச் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்குள்ள இருந்து நமக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இதை தான் வந்து ரூமி அப்படின்றவர் வந்துட்டு what you seek is seeking you அப்படின்றது மூலியமா சொல்லியிருக்காரு.
ஸோ நம்ம டெஸ்லா என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இதே தான். universe ஓட ரகசியத்தை நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீ universe ஐ வந்து எப்படி பார்க்கணும்? frequency, energy, vibration, இந்த மூணு மூலியமா தான் நீ universe ஐ அணுகணும். நீ universe ஐ அணுகும் போது உனக்கு அதோட ரிசல்ட் வந்து ஈஸியாக கிடைக்கும், நீ universe கூட பேச முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே தான் நம்மளுடைய சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த இறைவனே வந்து இந்த energy frequency அப்படின்றதுல தான் இருக்காரு அப்படின்னு சொல்றோம்ல. குவாண்டம் சயின்ஸு, குவாண்டம் ஃபிசிக்ஸ் எடுத்துக்கோங்களேன், அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? அதுல தான் வந்து இந்த ஆன்மீகம் அப்படின்றது வந்து ரொம்ப தெளிவான விளக்கம் இந்த குவாண்டம் சயின்ஸ்ல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க, குவாண்டம் ஃபிசிக்ஸ்ல. அதுல என்ன அப்படின்னா அணு கொள்கை. ஒரு ஒரு அணுவுமே வந்து புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் இதனுடைய செயல்பாடுகள் மூலியமா தான் ஒரு ஒரு ஆட்டமுமே செயல்பட்டுட்டு இருக்கு. ஸோ அதுதான் இங்க நம்ம ஆன்மீகம் அப்படின்றதும் சொல்றோம் இல்லையா? ஒரு ஒரு அணுக்குள்ளேயுமே வந்து அந்த energy இருக்கு, அந்த energy தான் வந்து அந்த ஆத்மா அப்படின்னு சொல்றோம். ஓகே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம நினைச்ச விஷயம் சீக்கிரமே நடக்கணும்னா நாம என்ன பண்ணணும்? நம்மளுடைய frequency யை ஃபர்ஸ்ட் சரி பண்ணணும். எப்படி சரி பண்ணணும்? நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் அப்படின்ற அந்த மூணும் வந்து பாசிட்டிவிட்டியோட ஒரே விஷயத்துல இருக்கும்போது இதோட ஆழம் அதிகமாகி நம்ம universe கிட்ட போய் அது சீக்கிரமா நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம அதை சீக்கிரமா சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.